டயர்டுக்கும் சோம்பேறித்தனத்துக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்பவே வித்தியாசம். நம்ம வீட்டை எப்படி பளிச்சுன்னு வைக்கலாம், கிச்சனை எப்படி சுத்தமாக வைக்கலாம், மகாலட்சுமி கடாட்சமாக எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக வைக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம வீடு இந்த அளவுக்கு சுத்தமாக இருந்தால் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்கள எப்படி இவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களும் உணர்வாங்க. நம்ம வீட்டோட ஆண்களாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போன போகும்போதும் சரி, இல்லை வீட்டில் இருக்கும்போதும் சரி, இந்த அளவுக்கு ப்ளசண்ட்டாக இருக்குது, இங்கேருந்து போகும்போது மனசுக்கு திருப்தியாக இருக்குதுன்னு சொல்லணும் இல்லையா? இதெல்லாம் எப்படி எப்படி பண்ணலாம்? இதுக்கு முக்கியமான காரணம் பிரம்ம முகூர்த்த பூஜை. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை இது ஆக்சுவலாக நேற்று எடுத்த வீடியோ. நேற்று பிரம்ம முகூர்த்த பூஜையிலேருந்து இன்றைக்கி அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை வரை ஒரு பெண்கள் எந்த அளவுக்கு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கலாம் அப்படின்றத பற்றியும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ரெண்டு சாம்பிராணி ஹோல்டர் இருக்குது. அந்த ரெண்டு சாம்பிராணி ஹோல்டரில் எது பெஸ்ட்டுன்றதை காட்டியிருக்கேன். இந்த மாதிரி சாம்பிராணி ஹோல்டரை பார்த்த உடனேயும் இது நல்லா இருக்குது, அழகாக இருக்குன்னு டக்குன்னு போய் வாங்கிடாதீங்க. எது நல்லா இருக்குன்னு யோசிச்சுட்டு அவங்ககிட்ட யார்கிட்டயும் உங்கள்கிட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுட்டு இது நல்லா இருக்குமான்னு யோசிச்சுட்டு வாங்குங்க. இதில் இது உட்டன், அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளே, அதாவது மண்ணில் செய்கிறது. மண்ணில் செய்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். என்னென்னா கொஞ்சம் சேஃப்டியாக அது உடையாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதானே தவிர ரொம்பவே நல்லா இருக்குது. டக்குன்னு உடையாது, வாஷ் பண்ண ஈஸியாக இருக்குது. இன்னொரு விஷயம், இந்த ஃபயர் ஆகும் அப்படின்ற ஒரு பயமே இருக்காது. நம்ம வீட்டை பூட்டிட்டு வெளியில் போனால் கூட அதோட துகள்கள் உள்ளே தான் இருக்கும். அதே நம்ம உட்டன் வைக்கிறோம் அப்படின்னா போக போக ரொம்ப நம்ம பெருசாகவும் வைக்க முடியறதில்ல. இன்னொரு விஷயம், உட்டுங்கிறனால கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யும் இல்லையா? இது பார்க்குறதுக்கு பாருங்களேன் க்யூட்டாகவும் இருக்கும். அதனால் எது நமக்கு பெஸ்ட்டோ அதை பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஜலதீபம், குபேர பெருமானுக்காக ஏற்றக்கூடியது. இது ரொம்பவே சிறப்பான ஒன்று. இந்த ஜலதீபம் இருக்கிற வீடு செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எந்த ஒரு வீட்டிலையுமே பார்த்தீங்கன்னா நீரோட்டம் நிறைய இருக்கணும்னு சொல்லுவாங்க. தண்ணீர் இருந்தால் சகல சௌபாகியங்களும் அந்த இடத்துல இருக்கும் அப்படின்வாங்க. அதுக்காக தான் கட்டிடங்கள் கட்டும்போது, வீடு பார்க்கும்போது முதல்ல நீரோட்டம் பார்ப்பாங்க. இந்த ஜலதீபத்துக்கு முக்கால் பங்கு தண்ணீர், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய நிறைய தண்ணியை ஊற்றிடுங்க, தண்ணி தான் மெயின் இதில். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஃப்ளோட்டிங் திரி போட்டு ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாட்டில் ஆர்கனைசர் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது, அடடா நம்ம வீட்டில் அழகாக அடிக்கலாம் அப்படின்னு தானே தோணுது. பட் அது நம்மளால் முடியுமான்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். உள்ளே ப்ரெஷ்ஷு போகிறது சுத்தமாக போக முடியாது. அதாவது ஒன்றை க்ளீன் பண்ணுறேன்றதுக்காக இன்னொரு பொருள் வாங்க, அதை வைக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசர் வாங்கன்னு இப்படியே நம்ம வளர்ந்துக்கிட்டே தான் போகும். அதனால் நம்ம பழைய காலத்தில் நம்ம பாட்டிலாம் வைக்கிற மாதிரி தூக்குச்சட்டிலே எண்ணெய் வச்சுறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அப்படியே நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு கேட்காதீங்க. நான் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுவேன். நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி நான் க்ளீன் பண்ணிடுவேன். கொஞ்சம் இதில் அடியில் பிசுக்கோ இல்லை வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா சுத்தமாக அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் பார்த்து பார்த்து ரொம்ப அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு அரை நாள் ஃபுல்லாக காய வச்சு நம்ம வச்சா தான் அதை நல்லா ஸ்டோரேஜ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி உரல் இருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஒரு சின்ன வீடாவது கட்டணும், நமக்குன்னு சொந்த வீடு இருக்கணும்னு. இந்த உரலைத்தான் கௌரி செட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணதுக்கப்புறம் கௌரி செட்டுன்னு செட்டாக கொடுப்பாங்க. அம்மி உரல், ஆட்டுக்கல் எல்லாம். இந்த மாதிரி உரல் நம்ம வீட்டில் இருக்கும்போது அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை சுத்தப்படுத்தி தினம், ஏன்னா இதை தினம் தினம் நம்மளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, தினம் தினம் நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு அது நல்லா ஒரு தெய்வத்துக்கு இணையாக நம்ம வந்து அதுக்கு பக்கத்தில் கோலம் போட்டு மகாலட்சுமி தாயாரை எந்த அளவுக்கு வழிபடுவோமோ அந்த அளவுக்கு இந்த உரலுக்கும் மரியாதை கொடுத்து நம்ம வழிபடும்போது கண்டிப்பாக வீடு யோகம் கண்டிப்பாக எல்லாருக்குமே அமையும். நானும் அதே மாதிரி செஞ்சேன். பட் இந்த உரலில் நான் செய்யலை. ஏன்னா இவ்வளோ பெருசு வந்து டெய்லி பூஜை தூக்கிட்டு நான் பண்ண முடியாதுன்னு சின்ன சைஸாக ஆரம்பத்தில் வச்சு நான் பூஜை பண்ணேன். அதே மாதிரி நீங்கள் பூஜை பண்ண அந்த கௌரி செட்டை அப்படியே வேறு வீடு வாங்கவும் அதில் வந்து புதுசாக கொடுப்பாங்களா அதை மட்டும் வச்சுக்கிறது, அந்த பழைய கௌரி செட்டை தூக்கி போட்டுறக்கூடாது. அதை நம்ம பாரம்பரியமாக கூடவே வச்சுக்கணும். இப்படிலாம் நம்ம செய்யும்போது நம்மளோட எண்ணத்தின் அதிர்வலைகள் இந்த பிரபஞ்சத்தோட இந்த ஒவ்வொரு பஞ்சபூதங்களோட கலக்குது. இது கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம எண்ணம் வந்து திருப்பி திருப்பி ரீக்ரியேட் ஆகி அது ஒரு நாள் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தினமும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரம்னா என்ன? ஒன்றும் இல்லை, தினமும் கண்ணாடியை பார்த்து நம்மளோட வேண்டுதல் என்னவோ அதை திருப்பி திருப்பி அந்த கண்ணாடியில் ஒரு மூணு முறை சொல்லுங்க. அதுவும் அதிகாலையில் சொல்லுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு டிப்பு, பாத்திரம் கழுவிட்டு பாத்திர கூடைய அதே இடத்துல ஒரே மாதிரி வைக்காதீங்க. ஏன்னா அந்த தண்ணி பட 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 அந்த இடம் அப்படியே ஸ்பாயில் ஆகி உப்பு கரை பிடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மாற்றி வைங்க. இடம் இல்லைன்னா கூட கொஞ்ச நேரம் கீழேயோ இல்லை பக்கத்துலேயோ வச்சுட்டு அதுக்கப்புறம் அது காஞ்சதுக்கப்புறம் திருப்பி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ஒரு அழகான விநாயகர் பெருமான் வந்திருக்காரு. நம்ம நிலைவாசலை மாற்றுறதுக்காக இந்த விநாயகர் பெருமானை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகாக இருக்கிறாரு. இவர் வந்து உட்டன் ஃபினிஷிங்கில் இந்த டீக் உட்டுலாம் இருக்கும்ல அந்த கலரில் வந்து வந்திருக்கிறாரு. நல்லா வந்து த்ரீ டி மாதிரி நல்லா ஒரு ஒரு ஹாஃப் இன்ச்சஸ்க்கு மேலே அப்படி முன்ன தள்ளுன மாதிரி தெரியுது. நல்லா டக்குன்னு தெரியணும் அப்படின்றதுக்காக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி இல்லாமல் ஒரு சிலை மாதிரி நமக்கு வடிவமைச்சு வந்திருக்கிறாரு. இவரை நிலைவாசலில் எப்படி போடுறேன் அப்படின்றத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் டெக்கார் ஐட்டம்ஸ் வைக்கிறது பெருசு இல்லை. எல்லாருமே டெக்கார் வைக்கணும், நம்ம வீட்டை வந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு வைக்கணும்னு தோணும், எல்லாருக்குமே தோணும். ஆனால் வைக்கிறது பெருசு கிடையாது. அதை நம்ம டெய்லி அன்றாடம் சுத்தம் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு அழுக்கு இருக்கிற மாதிரி அந்தளவுக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், ப்ரெஷ்ஷை வச்சு ஒவ்வொரு இடத்தையும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அந்த இடத்துல அப்படி உத்து பார்த்தோன்னா அப்படியே ஒரு டஸ்ட்டு ஃபார்ம் ஆனது தெரியும். இந்த இடம்னு கிடையாது, எல்லா இடத்துலையுமே டஸ்ட்டு இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சு டெய்லி முடியல அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இதை அப்படியே லைட்டாக ஒரு டஸ்டின் பண்ணால் போதும். மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கூட ஆகாது.
அதை விட்டுட்டு மாதத்தில் ஒரு நாள் தான் பண்ணணும், இந்த டைமிங் தான் பண்ணணும் அப்படின்னா பண்ண முடியாது. இது வேலைக்கு போகிற பெண்கள் கூட தினமுமே இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி டஸ்டின் பண்ணலாம். பத்து நிமிஷத்தில் என்ன வந்துட போகுது நமக்கு? வந்து இந்த மந்த்லி ஐயோ இந்த டைம் வருமே, இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணணுமே, இதை இதுக்காக ஒதுக்கணுமே அப்படின்னு நமக்கு தோணாது. ஏன் சொல்கிறேன்னா, என்ன தான் மந்த்லி பிளான் பண்ணாலும் வீக்லி பிளான் பண்ணாலும் கரெக்டாக அந்த வீக்லி ஒன்ஸ் தான் அந்த டைம் நம்ம க்ளீன் பண்ணுற டைம் வெளியில் போக வேண்டிய வேலையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது அன்னைக்குன்னு ஒரு எக்ஸ்டர்னாக ஒரு வேலை இருக்கும். டெய்லி அஞ்சு பத்து நிமிஷம் இந்த மாதிரி க்ளீனிங்க்கு நம்ம டைம் ஒதுக்குனாலே போதும், டீப் க்ளீன் தேவையே கிடையாது. அதுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம அழகாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியாச்சு. நம்ம மகாலட்சுமி தாயார், அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே, அதாவது நம்ம வாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே நம்மளை பார்க்குற மாதிரி இருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருப்பாங்க. நல்லா பெரிய ஃபோட்டோ, உங்களுக்கு பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வீட்டை பிரதிபலிக்க வைக்கிறது ஒவ்வொரு பெண்ணோட கையில் தான் இருக்குது. பெண்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். பெண்கள் என்பவள் சிபியு மாதிரி. சிபியுவை எப்படி கம்ப்யூட்டரோட மூளை அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி பெண்கள் நம்ம வீட்டோட மூலதனம். ஏன்னா பெண்கள் எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மளை பார்த்து தான் நம்மளோட ஜென்ரேஷன் வளர்றாங்க. இன்றைக்கின்னு இல்லை, ஆதி காலத்துலேருந்து பெண்கள் அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்தனால தான் இன்றைக்கி நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம். இன்றைய நிலைமைக்கு கூட நிறைய பெண்கள் பெரிய பெரிய போஸ்டிங்ல இருந்து நல்ல நல்ல கருத்துக்களை நமக்கு வலியுறுத்துறாங்க. நல்லதை நம்ம நல்லபடியாக எடுத்துக்கலாம். நம்ம இவ்வளோலாம் இருக்கும்போது நம்ம வெளியில் போய் போராடணும் அப்படிங்கிறது செகண்ட்ரி. வீட்டுக்குள்ளே நம்ம எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கலாம், நம்ம வீடு நம்மகிட்ட பேசும். நம்ம இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம வீட்டை ஒரு பளிச்சுன்னு சுத்தமாக வைக்கும்போது நம்ம வீடு நம்ம கூட பேசும். அடுத்தடுத்து அடுத்து நமக்கு என்னென்ன தேவையோ அது நடத்தி வைக்கும், ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் யாரும் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை, எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கலாம். இப்போ வேலை செஞ்சுட்டு களைப்பாக இருக்குன்னா ரெஸ்ட்டு கண்டிப்பாக தேவை, நம்மளோட உடம்புக்கு ரெஸ்ட்டு தேவை. இதே நம்ம சும்மா சும்மா தூங்கிட்டு இதை ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி நாளைக்கு போட வேண்டிய கோலம்லாம் இன்றைக்கே போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருக்கும்போது அழகாக காலையில் எந்திரிச்சோமா, கோலத்தை டக்கு டக்குன்னு போட்டோமா, பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சோமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சுபிக்ஷா சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க டெய்லி லாங் வீடியோ கொடுங்கன்னு. என்னால் எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக லாங் வீடியோ கொடுக்குற சிஸ்டர். நீங்கள் கேட்டதுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.